அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம இட்லி அரிசி அவல் கடலைப்பருப்பு வச்சு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பர் டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, கால் டம்ளர் வந்து நம்ம அவல் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 3 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த அரிசி அவல் எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு நல்லா ஊறிருக்கு எல்லாமே. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். மிக்சி ஜாரில் நம்ம ஊறினதை சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேவைப்படுற தண்ணி வந்து தேவைப்படும் போது நம்ம ஊறின தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா தோசை மாவாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை வந்து நம்ம அரைச்சாச்சு. அதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. எல்லாத்தையும் மாற்றிடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கே நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் நம்ம சர்க்கரையும் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் வந்து சுகர் அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சர்க்கரை நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த மாவை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து புளிக்கட்டும். தோசை மாவு நம்ம அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம இதில் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாம். ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இஞ்சி சீவி வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். 2 வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், வதக்கிக்கோங்க.
வெங்காயத்தை 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கி வரணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்ப்போம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிடுத்து நம்ம பாருங்க ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு அப்படியே நம்ம மேஷ் பண்ணி அப்படியே கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். உருளைக்கிழங்கோட சேர்த்து 2 மினிட்ஸ் நல்லா வதக்கியாச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட மசால் வந்து அருமையாக ரெடி ஆகிடுது. பாருங்கள், கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் இருக்குது. மாவு பாருங்கள் அப்படியே மேலே லைட்டாக பொங்கி வந்திருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் நல்லா ஆயிலில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து அப்படியே எடுத்து தோசை மாதிரி விட வேண்டிதான். நல்லா ஒரு 1.25 கரண்டி மாவு எடுத்து விட்டுக்கோங்க. அப்படியே நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ரெடி பண்ண வீட்டிலே நாங்கள் ரெடி பண்ணி வச்ச அந்த இட்லி பொடி அதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து அப்படியே தோசைக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இதுக்கு மேலேயே பாருங்கள் ஒரு ஸ்பூன் நெய் அதையும் வந்து நம்ம விட்டுக்கலாம். நெய்யை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை மேலே அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. இதுக்கு மேலே இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த மசாலையும் வந்து நம்ம வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுலேருந்து இப்போ நம்ம இதில் நடுவில் வச்சிடலாம் அந்த மசாலா. மசாலா வந்து அப்படியே மேலே வச்சிட வேண்டியதான். மசாலா வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த சைடு ரெடி ஆகட்டும். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா ரெடி ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிருக்கும். எல்லாமே நல்லா செட் ஆகிருக்கு. அப்படியே மடித்து நம்ம அப்படியே சூடாக சர்வ் பண்ண வேண்டியதான். சைட் டிஷ்ஷே தேவையில்லை. இட்லி பொடி மசாலா எல்லாம் இருக்கிறனால அப்படியே சாப்பிடலாம். அப்படியே மடிச்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக நல்லா ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சூடாக சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி எல்லா மாவுக்குமே இட்லி பொடியை போட்டு மசாலையும் வச்சு தோசை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவுமே நல்லா அருமையாக வந்திருக்கு. அதையும் நம்ம மடித்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக எல்லாருமே இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். நடுவில் உள்ள அந்த மசாலோட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.